சமயத்தில் வருபவள் சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பா comment செக்ஷன்ல ஓம் சமயபுர தாயை போட்டுன்னு எழுதுங்க. அதே மாதிரி like பண்ணுங்க, ஹைப்பும் பண்ணுங்க. இன்னைக்கு அம்பாள் நடத்திய அந்த திருவிளையாடலை, அந்த மிராக்கல்ஸ் தான் வந்து இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன். நான் ஆக்சுவலா வேற வீடியோ வந்து பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இந்த வீடியோவை பேசும்போது ரொம்ப சந்தோஷமாவும் கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கையும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. சமயத்தில் வருபவள் தான் சமயபுரம் மாரியம்மன். அந்த பேருக்கு ஏத்த மாதிரி நான் வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் கோவிலுக்கு போன செவ்வாய்க்கிழமை போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமை போகலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரரு செவ்வாய்க்கிழமை போகலான்னு சொன்னாரு. அன்னைக்கு நான் சிவன் கோவிலுக்கு போக மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, அன்னாபிஷேகத்துக்கு அரிசி கொடுக்கறதுக்கு, அதனால போக முடியல. சமயபுரம் மாரியம்மனை பத்தி நினைச்சா உடனே போயிடணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஆனா இந்த இந்த தடவை போக முடியலையேன்னு சொல்லிட்டு இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்றதுக்காக பதிலா நம்ம இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மனை அவங்க நம்மளை கூப்பிடாட்டி என்ன, நம்ம வந்து அவங்கள கூப்பிட்டு சாமி கும்பிடுவோம், வீட்டுல வச்சு அவங்களுக்கு நம்ம ஆராதனை பண்ணுவோம், அவங்கள நம்ம அலங்காரம் பண்ணுவோம்னு நினைச்சுதான் நான் இன்னைக்கு எடுத்து வச்சு காலையில பூஜை பண்ண ஆரம்பிச்சேன். அவங்க போட்டோவெல்லாம் தொடச்சி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு வளையல் மாலை போட்டு மல்லிகைப்பூ சாத்தி எல்லாமே வந்து சந்தோஷமா பண்ணிட்டு இருந்தேன். அந்த சந்தோஷத்தை நமக்கு அவங்க தரணும்னு நம்ம நினைக்கல. ஆனா வந்து அவங்க கொடுக்கணும்னு தாய் வந்து நினைப்பா இல்லையா, மக வந்து இவ்வளவு பாசமா இருக்கா, நம்ம வந்து அவளுக்கு ஏதாவது சொல்லணும், அப்பதான் அவன் மனசு குழப்பம் தீரும். ஏன்னா நான் என்ன நினைச்சு சமயபுரம் மாரியம்மனை அன்னைக்கு வழிபாடு செஞ்சேன்னா, உன் கோவிலுக்கு வர்றதுக்கு பத்தடி தூரம் தான் இருக்கு, ஆனா என்னால வர முடியல பத்தியா, நீ வர வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் புலம்பி மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிற மாதிரி அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்படி செய்யும் போது கோடாங்கி வாசல்ல வந்தாரு. கோடாங்கி வந்து சொல்றவங்க குடுகுடுப்புக்காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்றதை எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியாது. ஆனா நானும் வந்து எனக்கும் அதுல பெருசா நம்பிக்கை இருந்ததில்லை. ஆனா எங்க வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே சமயபுரம் மாரியம்மனை என்னைக்கு நான் மனையில அமர்த்தி பூஜை பண்றேனோ அன்னைக்கு வந்துடுறாங்க கரெக்டா. இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டி அம்மா வந்தாங்க, சமயபுரம் கோயிலுக்காக மடிப்பிச்சைக்காக வந்தாங்க. எனக்கு வந்து நல்ல வாக்கு சொல்லிட்டு உன் கூட வந்து வேப்பலக்காரியும் மஞ்ச பாவாடைக்காரியும் கூட இருக்காங்க, கவலைப்படாதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கன்னி தெய்வ வழிபாடு நான் செய்யறேன். ஏற்கனவே நான் வந்து லாங் வீடியோ கன்னி தெய்வ வழிபாடுலாம் போட்டிருக்கேன், ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும் பாருங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு கோடாங்கி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரு, அவரும் அதே தான் சொன்னாரு, வேப்பிலைக்காரி உங்க கூட இருக்காரு அப்படின்னு. இன்னைக்கு வந்தவரும் என்ன சொன்னாருன்னா, மஞ்ச பாவாடைக்காரி வேப்பிலைக்காரி உங்க கூட இருக்காங்க, மாண்ட கன்னி தெய்வம் ஒண்ணு கூட இருக்கு, உங்க வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து நிறைய நல்ல வாக்கா சொன்னாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து ஒரு விஷயம் என் மனசுல ரொம்ப நாளா இருந்ததை கேட்டேன். அது ஏன் இத்தனை நாளா தட்டி போச்சுங்கிறதையும் அவர் சொன்னாரு.
அதை கேட்கும்போது அந்த கடவுள் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த வேலை வந்து உங்களுக்கு நடக்கும், கண்டிப்பா அது வந்து கிடைக்கும், அந்த நீங்க வேண்டின விஷயம் நடக்கும். இப்ப நடக்கும்போது யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. அதனாலதான் வந்து நீங்க வே வேணும் வேணும்னு கேட்டாலும் கடவுள் வந்து உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் தட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு கேட்டோடனே பாத்தீங்கன்னா ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. இது மாதிரி யாருக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க. நான் மனையில அமர்த்தி ஒரு அகல் தீபம் ஏத்தி ரெண்டு பூவை வச்சு என்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்வீட்டை வச்சுதான் இன்னைக்கு சாமி கும்பிட்டேன். இதுல வந்து அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா என்ன வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மம் முழுக்க நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அவ்வளவு சந்தோஷத்தை வந்து இன்னைக்கு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நான் இன்னொரு காரணம் சொல்றேன். இது மட்டும் காரணம் இல்ல, கோடாங்கி வந்து சொன்னது. இது வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் வந்து தெய்வம் வந்து நேர்ல வராது, மனுஷங்க ரூபத்துலதான் வரும்னு சொல்லுவாங்க. நான் ஆனா பெருசா வந்து அவர்கிட்ட எதுவும் கேட்டுக்கல, அவரே தான் ஃபுல்லா இதை ஃபுல்லாவே சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி இன்னொரு என்ன சொன்னாருன்னா, உங்க வீடு ரொம்ப சுத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருந்தது. அது மட்டும் இல்லாம குலதெய்வத்தை பத்தியும் சொன்னார். குலதெய்வத்தை பத்தி சொல்லும் போது நான் நேத்து முந்தா நாள் ஒரு லாங் வீடியோல சொல்லியிருப்பேன், குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா அங்கேயும் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்னாரு, குலதெய்வம் உங்க வாசல்லையே தான் இருக்கு, காவல் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இதை விட வேற என்ன வேணும் நம்ம சாமி கும்பிட்டதுக்கு, நமக்கு வந்து அவங்கள நம்பினதுக்கு அவங்க வந்து திரும்ப வந்து செய்யற ஒரு கைமாறு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து பணம் காசெல்லாம் கொட்டணும்னு அவசியம் இல்லை. நமக்கு நல்ல உடல் சுகத்தையும் நான் உன் கூட இருக்கேன், நீ தைரியமா இருன்னு யாரா யாரெல்லாம் சொல்றாங்களோ அந்த மாதிரி ஒரு உறவு நம்ம கூட எப்பவுமே இருக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து என் கணவர், எங்க அம்மா அப்படின்னு வந்து நான் வந்து நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கடவுள் தான். கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நான் ஒரு ஏதோ குழப்பத்துல புலம்பிட்டே வந்து நான் பொட்டு வைக்கிறேன் அப்படின்னா அதை தீர்க்கணுங்கிற அவசியம் வந்து மகமா மகமாய்க்கு வந்து அது தேவையில்லை. அதை வந்து நான் செய்யணுங்கிற அவசியம் இப்ப உடனே வந்து அவங்களுக்கு அந்த இது கிடையாது. ஆனா பொண்ணு வந்து கஷ்டப்படுறா, நம்ம போய் அவள்கிட்ட போய் சொல்லணும், நீ கோவிலுக்கு வர முடியலன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் வரேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லி மனையிலையும் நீ உட்காந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னமும் குழப்பம் தீரலையா, நானே வந்து சொல்றேன்னு சொல்லி அந்த கோடாங்கி ரூபத்துல நான் வேப்பிலைக்காரி இருக்கேன் உன் கூட அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இதை விட வேற என்ன சந்தோஷம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில வேணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. இந்த சந்தோஷத்தோட நான் வந்து கோவிலுக்கும் நான் வந்து போனேன். கோவிலுக்கு போகும்போது நம்ம பக்கத்துல இருக்க மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கு போகும்போது அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாசிட்டிவா நிறைய விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா இன்னைக்கு எப்பவுமே கர்ப்ப கிரகத்துல அந்த கேட்டு வந்து பூட்டி வச்சிருப்பாங்க, வெளியே வந்து சாமி பாக்குற மாதிரிதான் இருக்கும். ஆனா வந்து இன்னைக்கு திறந்திருந்தாங்க. அம்பாள் வந்து ரொம்ப நேரம் காட்சி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏத்துன விளக்க உள்ள கர்ப்ப கிரகத்துல மேல அம்பாளுக்கு மேல இருக்கிற அந்த ஒளிவட்டம் மாதிரி தெரியும் பாத்தீங்களா, அதுல வந்து எடுத்து வச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து இதெல்லாம் நான் ரொம்ப நோட் பண்ணுவேன். நம்மளுடைய பூ அங்க அம்பாளுக்கு எங்க போகுது, பாதத்துக்கு போகுதா தலைக்கு போகுதா அப்படின்னு பார்ப்பேன். நம்மளுடைய விளக்கு வந்து உள்ள கர்ப்பகிரகத்துக்கு போகுதான்னு பார்ப்பேன்.
பூ உழுவுதான்னு பார்ப்பேன். இதெல்லாம் வந்து நடக்கும்போது நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்கள். நான் வந்து ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நானும் என் கணவரும் வந்து ரொம்ப நாளா ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருக்கோம், அது நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி நான் வந்து அம்பாள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு விஷ்ணு பகவானுக்கும் துளசி வச்சு எல்லாம் வேண்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு தெய்வம். அம்பாள்ல வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்துல போய் விளக்கு போட்டா ரொம்ப நல்லது. ஆனா என்னால அந்த நேரத்துல போக முடியாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூலை யோகி அமுச்சிட்டு நான் போவேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஆரம்ப காலத்துல போகும்போது நிறைய வந்து எனக்கு மிராக்கல்ஸ்லாம் அங்க நடந்திருக்கு இந்த மகாசக்தி மாரியம்மன் கோயில்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி விஷயங்களும் நடந்தது. அது என்ன அப்படின்னா இந்த வீடியோ முழுசா பாருங்க. நான் வந்து அந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இவங்க தான் வந்து மகாசக்தி மாரியம்மன். இன்னைக்கு செவ்வாடையில வந்து இருந்தாங்க, நாகக்கொடையை பிடிச்சுக்கிட்டு. இங்க பாருங்க, இந்த மிராக்கள் தான் நடந்துச்சு. பூ வந்து துர்க்கை அம்மன் தலையில இருந்து கீழே வந்து விழுந்துச்சு. நான் அப்ப முக்கியமா ஒரு வேண்டுதல் வந்து வச்சு வேண்டிக்கிட்டு இருந்தேன். கரெக்டா இவங்க ஆசீர்வாதம் வந்து கிடைச்ச போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு என் முகமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து எனக்கே ரொம்ப கலையா இருக்க மாதிரி நமக்கு வந்து அம்மனுடைய பிளெஸிங்ஸ் வந்து கிடைச்சது அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்தோட வந்து அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் வந்து வீட்டுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் நீ என் கூட தான் இருக்க, நான் நம்புறேன் தாயே, நான் வந்து புலம்புனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு தான் இவங்களுக்கு சிறப்பான இந்த தீபம் தான் வந்து ஏத்தியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கும் சமயபுரம் மாரியம்மன் இந்த மாதிரி வந்து மிராக்கிள்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு தெய்வம் வந்து உங்களுக்கு கூட இருக்குன்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தை பேரை comment ல எழுதுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து ஹைப் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கடவுளே வந்து கோடாங்கி ரூபத்திலையும் அந்த துர்க்கையம்மன் ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்லி இந்த பூக்கள் மூலமாவும் எனக்கு காமிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சக்தி பராசக்தி.